Indian 2 படத்தோடைய ஆடியோ லான்ச்சா என்னமோ நினைக்கிறேன், அது வந்து போட்டது. அதில் வந்து இந்த அதிதி சங்கரா, sankar மக அதிதி sankar, ஐயோ எப்பா, அந்த புள்ள வந்து ஆரம்பத்தில் அந்த விருமன் படத்துக்கு படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் அப்படியே வந்துட்டு ரொம்ப பில்டப் பண்ணாங்க மீடியாக்கள்லாம் வச்சு. அதிதி சங்கரை வந்து காலேஜில் கூப்பிட்றது கொள்றதுன்னு. அப்போ வந்து ஒரு மொக்க ஜோக்கை சொல்லு, கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னால் உள்ள ஜோக்கு, சண்டே அன்னைக்கு சண்டையை போடலாம், மண்டே அன்னைக்கு மண்டையை போட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோக்கு சொன்ன உடனேயே சங்கரும் சரி, பெத்த தகப்பன் சங்கரும் சரி, அங்கே இதில் இருக்கிற காலேஜில் அந்த சொன்ன இடத்துலையும் சரி, மக்கள் வந்து சரியான பதிலடியை கொடுத்துருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இந்த பேட்டா ராப் அப்படிங்கிற பாடலை வந்து கேவலப்படுத்தியிருக்காதீங்க. என்னங்க பாட்டு பாடுது, ஓரண்ணா ரெண்டண்ணா உண்டியெல்லாம் ஓடச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஒப்பாரி வச்சு அந்த பாட்டை, எப்பா என்னடா இது கன்றாவியாக இருக்குது. ஒரு திரைப்படத்துறையில் உங்கள் அப்பன் sankar எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமாக வந்து படங்களை எடுத்துக்கிட்டு இருப்பார், எடுத்துக்கிட்டு இருந்தார். அது வேற டாபிக், நம்ம அதை அப்போல்லாம் நம்ம பேசிக்கலாம். இப்படி இருந்து வந்து இந்த புள்ள வந்து எம்மாடி ஜோக்குங்கிற பேரில் இந்த கார்த்தி விருமன் படத்தில் உடைய ஆடியோ லான்ச்சில் கார்த்தி, எப்பா கார்த்தி, இந்த நடிகர் கார்த்திக்கு எங்கேயா போச்சு, கொஞ்சமாவது யோசிக்க மாட்டாரா? அந்த புள்ள ஏதோ ஒரு ஜோக்கு சொல்லுதான், அதை விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டு திரிஞ்சாராம். ஐயோ இதெல்லாம் வந்து கரண்டாக வர்றதான் எழுதி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற வந்து ரொம்ப பில்டப் பண்ணி பேசினாருப்பா. எனக்கு அப்போவே வந்து இந்த இது ரொம்ப இதாக இருந்துச்சு, இது என்னடா இது வந்து பெரிய சோதனையாக இருக்குது, இதெல்லாம் ஒரு ஜோக்குன்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை என்னமோ சின்ன பிள்ளைங்க வந்து குச்சி மிட்டாய் வச்சுக்கிட்டே வந்து ஜோக் சொல்லிட்டு விளையாடுங்களா, அந்த மாதிரி இந்த பிள்ளைங்க வந்து ஜோக் சொல்லிக்கிட்டு இருக்கு. இது வந்து ஜோக் சொல்லிச்சான், கார்த்தி வந்து விழுந்து விழுந்து சிரிச்சாராம், அப்புறம் யோசிச்சாராம். அப்போவே கார்த்தி செவுல சேர்த்து ரெண்டு விட்டு என்ன ஜோக்கா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாருன்னா இன்றைக்கி இந்த புள்ள பேட்டார் அப்படிங்கிற பாட்டை வந்துட்டு கேவலப்படுத்தியிருக்குமா? ஏஆர் ரஹ்மான் என்ன அளவுக்கு வந்துட்டு அந்த மியூசிக் போட்டு அதை செம்மையாக அந்த பாட்டு எவ்வளோ பெரிய ஹிட்டு, பிளாக் பஸ்டர் ஹிட்டு அந்த பாட்டு. அந்த டையங்களில் நாங்கள்லாம் வந்து படிச்சுக்கிட்டு இருந்த டைம், அந்த டயத்தில் எவ்வளோ பெரிய ஹிட்டு அந்த பாட்டு. அது என்னது, சைதாப்பேட்டை ராணிப்பேட்டை கொர்ராம்பேட்டை பேட்டை ராப் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு, அம்மா பேட்டை ஐயம்பேட்டை தேனாம்பேட்டை தேங்காய் மட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஓரண்ணா ரெண்டண்ணா உண்டியெல்லாம் உடச்சி நாலண்ணா எட்டண்ணா கடனை உடனே வாங்கி அண்டா குண்டா அடகு வச்சா 5 10 பத்தல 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 ஞான பழமே ஞான பழமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு வருமே. அந்த பாட்டை எவ்வளோ கேவலப்படுத்தி வச்சிருக்குது எப்பா. டேய் கொஞ்சமாவது sankar இனிமேலாவது உங்கள் மகளுக்கு வந்துட்டு என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்துட்டு வாயை மூடிட்டு பேசாமல் உட்கார சொல்லுங்கள். வந்தோமா ஆடியோ லான்ச் வந்தோமா, இல்லை ஏதாவது ரிலீஸு இதுக்கு வந்தோமா, பார்த்தோமா, வேடிக்கை பார்த்தோமா, போனோமான்னு இருக்கட்டும். மேடையில் ஏறி வந்து நான் வந்து ப்ரோக்ராம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக கேவலப்படுத்திக்கிட்டு இருக்காம, ஐயோ யாராவது எடுத்து சொல்லுங்கப்பா அந்த பிள்ளைகிட்ட.